இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation, A I to K L calculations. இன்றைக்கி என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு. லாஸ்ட் வீக் அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றறுபத்தேழு, நூற்றி அறுபத்தி அஞ்சு. பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி இருபத்தி ஏழுங்க. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்தோட ஒரு நாலாவது வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் சொல்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு லைக் தட்டி விடுங்க. அதாவது லைக் தட்டுறதுக்கு தனியாக இது பண்ண வேணாம், வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அதேமாரி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இந்த மாதிரி நிறைய இருக்கும். கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கிற எல்லா குரூப்லேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து guessing தெளிவாக புரியும். guessing தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ண முடியுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம வின்னிங் வீடியோ நேற்று போட்டிருந்தோங்க, சரிங்களா? இதுக்கு வின்னிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம் எட்நூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? இந்த மாதிரி எட்நூற்றி இருபத்தேழுன்னு நாலஞ்சு நம்பர் கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்துருந்துச்சுங்க. ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்து நம்ம வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது எத்தனாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய நாலாவது ஏபிசி வாங்கியாச்சுங்க, சரிங்களா? ஸோ நம்ம ரெண்டு மூணு வாங்கிட்டு இருந்தோம். போன மாதம் ஒன்பது வாங்கியிருக்கோம். இந்த மாதம் நாலாவது ஏபிசி வந்து வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறோம். மற்ற நாளெல்லாம் டூ டி பாஸ் பண்ணுறோம். நம்ம டூ டி பெருசாக சொல்கிறது இல்லைங்க. த்ரீ டி வந்தால் மட்டும்தான் அதை பற்றி சொல்லுவோம், பேசுவோம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்ல ஒரு guessing தரம், அது எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஜீரோ ஏழு ஒன்பது ஒன்று, பி போர்டில் வந்து எட்டு ஒன்பது ஆறு நாலு, சி போர்டில் வந்து ஆறு ஜீரோ ரெண்டு எட்டு மூணு இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. ஸோ இதில் வந்து நான் எப்பயுமே வந்து மார்க் பண்ணலனாலும் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், முன்னாடி இருக்கிற மூணு நம்பர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ ஏழுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, எட்டு ஆறுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ சி போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு நம்ம மிஷின் நம்பரை வச்சு தாங்க இன்றைக்கி மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சுன்னு அடிச்சிருக்கு. ஸோ அந்த பேரில் வந்து ஏழு அஞ்சுனா ஒரு ஒன்பது வரணுங்க. ஆனால் வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் மற்ற ரெண்டு போர்டில் கொடுத்ததுனால இது பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஜம்ப் ஆகி இங்கே வரலாங்க. சரிங்களா? அது எப்படி அப்படின்னா நம்ம மிஷின் நம்பரை வச்சு தான் அதை முடிவு பண்ண முடியும். மிஷின் நம்பரில் வந்து ஒன்பதுக்கு உண்டான அந்த நம்பர்ஸ் ஜோடி நம்பர் வந்தாவோ, அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ஒரு நாலாம் நம்பர் இந்த மாதிரி வந்துட்டாவோ அப்போ மாறும். சரிங்களா? அது சொல்லிடுற ஒரு வார்த்தை. அதுக்காக தான் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம். சி போர்டில் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்தது இந்த ரெண்டு நம்பர். சரிங்களா? ஸோ எட்டு மூணுங்க இந்த ரெண்டு நம்பர். ஸோ இந்த ரெண்டுலாம் இந்த நாலு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை விட இன்னொரு நம்பர்னால் ஒரு ஒன்பதாம் நம்பர் ஆட் பண்ணலாம். அது எப்படி என்னன்றதை நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மிஷின் நம்பரில் ஒரு ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா ஒரு நம்பர் போயிடுது, இந்த ஒன்பதாம் நம்பர் அங்கே வச்சுக்கோங்க. அப்படி ப்ளே பண்ணுங்கள். அதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜீரோ இருக்கணுங்க. சரிங்களா? அதிகப்படியான ஒரு இம்பார்ட்டன்ட்னா என் கணக்கில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டில் ஒரு ஜீரோ இருக்கணும். அது எனக்கு ஏ போர்ட்லேயே வருது. ஏ போர்டு அண்ட் சி போர்டில் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எனக்கு வந்து ஏ போர்டில் ஹிட் ஆகிற மாதிரி இருக்குங்க. அதை நம்ம தெளிவாக சொல்லிடுறேன் நான். சரிங்களா? சரி, இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ரெண்டு நம்பருமே இருக்கணும். ஒரு ஜீரோன்றது கம்பல்சரியாக வரணுன்ற மாதிரி தாங்க நம்ம எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் guessing அது மேட்ச் ஆனால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்பது பார்த்தா தெரியும். சரிங்களா? இந்த ஒன்பது ரெண்டு பேரை கூட ஜீரோ அப்படின்னு ஆட் பண்ணியிருக்கேன். எழுபத்தி மூணு ஜீரோ மூணு ரெண்டு ரெண்டுங்க. அதேமாதிரி முப்பத்தி ஆறு தொண்ணூற்றி நாலு பதினாலு, அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்போது எண்பத்தி எட்டுங்க. ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பேர் கொடுத்துருக்கேன். ஸோ எதுக்காக கொடுத்துருக்கேன்னா இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் அதிகப்படியான வருது. நம்ம எட்டு எட்டுன்னு கொடுத்துட்டோம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பரும் சொல்லியிருக்கோம், ஜீரோவும் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு அதனுடைய பவர் எடுத்து நாலு எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி இந்த நம்பர் கடைசி ரெண்டு நம்பர் சொல்லியிருந்தீங்களா அஞ்சு ஏழு, அது ஒரு பேர் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? எந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்றதையுமே நம்ம தெளிவாக சொல்லிடுறோங்க. ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கிற எல்லாத்துலேயும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக இருக்கிற நிறைய குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு சில வார்த்தைகளை நம்ம guessing சொல்லும்போது தான் அது அமையும். அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா, ஏன்னா உங்கள் மைண்ட்லேயே அது இருக்கும். நம்ம அதை வார்த்தையாக சொல்லும்போது அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவீங்க, ரெண்டும் மேட்ச் பண்ணிக்குவீங்க. அதுக்காக சொல்கிறேங்க.
சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன் ஜீரோ அப்படின்றது வந்து ஒரு காமனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? அது கூட எட்டு ஒன்பது அப்படின்றது இது ஒன்பதாம் நம்பர். இதுலேருந்து ரெண்டு நம்பர் கண்டிப்பாக போர்டில் இருக்கணுன்ற மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதனால் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ எப்பயுமே நம்ம த்ரீ டி நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி அது என்ன நம்பர் ஃபார்முலாவில் வருதோ அதை எடுத்து கொடுப்போம்னு நம்ம சொல்லியிருந்தோங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஃபோர் டி சிக்ஸ் டி ஒரு ரெண்டு மூணு நம்பர் இருக்குது, சொல்லிடுறேன். பயனுள்ளதாக இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்க த்ரீ டி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி கூட த்ரீ டி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுங்க. சரிங்களா? ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு அண்டர்லைன் பண்ணுறேன், ஒரு முக்கியமானது தான். தொள்ளாயிரத்தி இருபது, இதை வந்து இரநூத்தி தொண்ணூறும் போட்டுக்கலாம். சரிங்களா? எழுதுறேன் நான் மூணு நம்பர், அந்த ஜீரோ வச்சு ஒன்பது வச்சு எழுதியிருக்கோம். எட்நூற்றி எழுபது நூற்றி தொண்ணூற்றி நாலுங்க. சரிங்க? நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி பன்னெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி. ஸோ சி போர்டை வச்சு அடுத்த நம்பர் இது பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா வேறு கலரில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் கலர் கலராக கேட்டார். அப்படி இல்லைங்க, ஒரே கலரில் எழுதுனா ஒரு மாதிரி இருக்கும். அதேமாதிரி இதெல்லாம் ஒரு சிக்ஸ் டி பேரு, இதெல்லாம் வந்து ஒரு ஃபோர் டி பேருன்றதுனால கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கோம். த்ரீ டிக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? வெவ்வேறு கலரில் இருந்தால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக எழுதியிருக்கோம். ஒருத்தர் அதையும் கேட்டாருங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார் ஜீரோ டு நைன் வருதுன்னாரு. அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஜீரோ டு நைன் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவர் வேறு சேனல்காராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டுங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். ஜீரோ ஏழு ஏழு எட்டு எட்டுங்க. சரிங்களா? ஏழு எட்டு எட்டு. சரிங்களா? எட்டு எட்டு பேரில் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி அறுபத்தி ஏழு ரெண்டு ரெண்டு ஒன்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஒன்று நூற்றி இருபத்தி ஏழுன்ற ஒரு பேர் இருக்குங்க. அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே கூட எழுதுறேன் நான் ஆறு ரெண்டு ஒன்று எழுதியிருப்பேங்க. நூற்றி இருபத்தி ஏழுன்ற பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி. சரிங்களா? பாருங்க, இங்கே வந்துச்சு பாருங்கள் அந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுதுங்களா? இங்கே இங்கே இருக்கிறது அப்படியே ஒரு ஃபார்முலா அமையுது அப்படின்னா அந்த நம்பர் வந்து ரெண்டு நம்பராக போர்டில் வரணுங்க. சரிங்களா? நாற்பத்தி ஒன்று ஜீரோ அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டுன்றது இங்கே இருக்குது. அறுநூற்றி இருபத்தி ஒன்று எப்படி வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். பாக்ஸ் போடும்போது அது வரும். பட் ஆனால் ஒரு காமனாக இருக்க நம்பர் எடுத்து யூஸ் பண்ணி, எப்பவுமே நம்ம பொதுவாக இருக்க நம்பர் தான் எடுத்து யூஸ் பண்ணிக்க சொல்லுவோம். அதுக்காக சொல்கிறேங்க. அதை நான் கீழே கொடுத்துருக்கேன், நான் இங்கே கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு ஜீரோ முப்பத்தி ஆறு. கொஞ்சம் ஜீரோ மூணு பேர் நான் மேலே கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒன்பது ரெண்டு ரெண்டுங்க. இங்கே எப்படி ஒன்று ரெண்டு ரெண்டுன்னு வருது, இங்கே ஒன்பது ரெண்டு ரெண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு நாலாம் நம்பர் ஏ போர்டில் இருக்குது. ஸோ மீண்டும் அது கூட ஒரு நாலாம் நம்பர் வந்தால் நாலு நாலு எட்டு வரலாங்க, இல்லைன்னா ஏழு நாலு நாலு வரலாங்க. அதேமாதிரி முந்நூற்றி நாற்பத்தேழு இது நேற்றே கொடுத்துருந்தோம் ஒரு ஃபாலோயிங் நம்பர் நானூற்றி எழுபத்தி மூணு. அதேமாதிரி நானூறு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு ஜீரோ சொல்லியிருக்கோம், ஒரு ஒன்பதை வச்சு தான் விளையாடுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கோம், அதையும் சொல்லியிருக்கோம் ஆல் போர்டில். ஸோ அப்போ வந்து ஒன்பதுக்கு நாலு பவர் எடுத்து இந்த மாதிரி வரலாங்க, நானூற்றி நாலு. சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த இதில் நூற்றி அறுநூற்றி இருபத்தி ஒன்று நூற்றி அறுபத்தி ரெண்டு சொல்லியிருந்தோம், அந்த நூற்றி அறுபத்தி ரெண்டுங்க. சரிங்களா? அதேமாதிரி நீ ஜீரோ இருபத்தேழு தொள்ளாயிரத்தி நாலு, நானூற்றி நாலுக்கு அப்படியே தொள்ளாயிரத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ வரும். நம்ம அந்த பேர் கொடுக்கலனாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொடுக்குற பாருங்க, ஒம்பது ஜீரோ கொடுத்துருக்கோங்க, ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம், ஒன்பது ஜீரோ பேர் வருது. சரிங்களா? அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜீரோ பதினாறு இருக்கும். சரிங்களா? இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தேழு நூற்றி தொண்ணூத்தெட்டுங்க, இந்த நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் எல்லாம் ஒட்டுக்கா இருப்பீங்க. அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம வந்து மிஷின் நம்பர் வரப்புறம் அந்த வரக்கூடிய guessing எடுத்து மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுவாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் இந்த வீடியோவில் என்ன இருக்கோ அதில் எயிட்டி பர்சன்ட் அந்த இதில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நைன்ட்டி பர்சன்ட் அதில் இருக்கும், எயிட்டி பர்சன்ட் இந்த வீடியோவில் இருக்குங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். மிஷின் நம்பர் வரும்போது இதில் இருக்கிற நம்பர் அங்கே ரிப்பீட் ஆனால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்று வெற்றி பெற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.